அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்க. உவமை கவிஞர் அப்படின்னா யாருன்னு தெரியுங்களா? சுப்புரத்தினதாசன்கிற சுரதா, அவர் தான் உவமை கவிஞர்மாங்க. அதுக்கு ஏன் அவருக்கு அந்த பட்டம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு பாட்டை அன்னைக்கு பார்ப்போங்க. முல்லை இளங்கொடி முட்டையும் இட்டது கண்ணா, குயில் முட்டையிடுமன்றி முல்லையிடாதடி பெண்ணே. முல்லை இளங்கொடி முட்டையும் இட்டது கண்ணா, குயில் முட்டையிடுமன்றி முல்லையிடாதடி பெண்ணே. அல்லி மலர்க்கொரு நல்ல கணவன் யார் கண்ணா, குளிர் அம்புலி என்னும் அழகு நிலாவடி பெண்ணே. பெய்மழை நேற்றுங்கு பெய்து கெடுத்தது கண்ணா, அடி பெய்மழை தான் உண்டு பெய்மழை எதடி கண்ணே. வாய்மொழி குன்றிடில் தாய்மொழி குன்றுமோ கண்ணா, நாம் வாழை பழத்தை நாம் வாழ பழம் எண்ணில் குன்றோம். சக்தி இல்லாதவன் சாதிக்க கூடுமோ கண்ணா, வாழை சருகுகள் எவ்வாறு சாற்றினை தந்திடும் கண்ணே. சக்தி இல்லாதவன் சாதிக்க கூடுமோ கண்ணா, வாழை சருகுகள் எவ்வாறு சாற்றினை தந்திடும் கண்ணே. பக்தி புரிவதால் பாவம் தொலையுமோ கண்ணா, அம்பு பட்ட புண் மீது நூல் கட்டினால் ஆறுமோ கண்ணே. பக்தி புரிவதால் பாவம் தொலையுமோ கண்ணா, அம்பு பட்ட புண் நூது மீது நூல் கட்டினால் ஆறுமோ கண்ணே அப்படின்னு ஒரு பாட்டை ஒன்று எழுதுறாரு. எவ்வளோ அருமையான ஓமைகள் பாருங்க. ஒரு ஓமைக்கு இன்னொரு ஓமை, ஒரு ஓமைக்கு இன்னொரு ஓமை, அந்த மாதிரி அந்த ஓமைகளை அழகாக கையாண்டதுனால தான் அவர் ஓமை கவிஞருங்கிற பேர் வாங்கினார். தம்பி, இதில் முக்கியமான செய்தி நமக்கு என்னென்னலாம் கொடுக்குறாருன்னு பாருங்கள். நாம் ஒரு செய்தியை அழகுபடுத்தி ரெண்டு குழந்தைகள் பேசிக்கிற மாதிரி முல்லை இளங்கொடி முட்டையும் இட்டது கண்ணான்னு ஒரு குழந்தை வந்து முல்லைப்பூ பூத்துருக்கு, அது மொட்டு வச்சிருக்கு. அதை பார்த்துட்டு அம்மா இங்கே ஒடியாயன் முல்லை வந்து முட்டை போட்டிருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கற்பனை. இவங்க உடனே சொல்கிறாங்க, அம்மா இங்கே வாம்மா, குயில் முட்டையிடும்பா, முல்லைக்கொடி முட்டையிடாதில்ல அப்படிங்கிற செய்தியை மறுபடியும் இன்னொரு ஓமையால் அதை சொல்கிறாரு. அதே மாதிரி குளிர் அம்புலிக்கு யாருமா அல்லி மலருக்கு ஒரு நல்ல கணவன் யாருன்னு கேட்குறாங்க. அல்லி மலர் இருக்கு இல்லையா, அல்லி மலர் மலரணும்னா சந்திரன் வரணும், சந்திரன் வரணும்னா அல்லி பூக்குன்னு சொல்லுவாங்க. இந்த செய்தியை வந்து அதுக்கு நல்ல கணவனை குளிர் அம்புலி என்னும் அழகு நிலாவடி பெண்ணுன்னு ஒரு பதிலை கொடுக்குறாங்க. அப்புறம் வாய்மொழி குன்றினால் தாய்மொழி குன்றுமோ கண்ணான்னு ஒரு வார்த்தையை கேட்டு நாமெல்லாம் வாழைப்பழம்னு சரியாக சொல்லணுமா, அந்த தாய்மொழி குன்றுன்னா வாழைப்பழம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது குன்றுங்கிற செய்தியை சொல்கிறாரு. சக்தி இல்லாதவன் சாதிக்க கூடுமோ, ஆற்றலே இல்லாத ஒருவன், நல்ல உடல் ஆற்றலும் மன ஆற்றலும் மேலோங்கிய ஒருவனால் தான் எதுவும் சாதனை புரிய முடியும். சக்தி இல்லாதவன் சாதிக்க கூடுமோன்னு ஒரு வார்த்தையை கேட்குறாரு. கேட்டுட்டு வாழை மரத்தினுடைய சருகுகள் இருக்குல்ல, சருகுல போய் சாறு வருமாம்மா, அதுவும் நடக்காது இதுவும் நடக்காதுங்கிறாரு. சரிப்பா, ஊரில் நிறைய பாவம் பண்ணிட்டு நாம் போய் பக்தி புரிஞ்சு கோயிலுக்கு போய் உண்டியலில் பணம் போட்டாலும் தேங்காய் உடைச்சாலும் சரியாக போகுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. அப்படி இல்லைப்பா, அதுக்கு இன்னொரு ஓமையை சொல்கிறாரு. அம்பு பட்ட புண் மீது நூல் கட்டினால் ஆறுமோ? ஒருத்தனுக்கு அம்பு நெஞ்சில் பாய்ந்து அந்தாண்ட போயிடுச்சு, கூட உடனே ரத்தம் வருது, நம்ம பொட்டலம் கட்டுற நூல் கட்டுக்குல்ல, அப்படி அதில் ஒரு கட்டை கட்டி மட்டும் வச்சோம்னா அந்த காயம் ஆறுமாம்மா? இதுவும் ஆறாது அதுவும் ஆறாதுங்கிற செய்தியை ஒரு ஓமையாலேயே இன்னொரு ஓமையை வந்து சொல்கிறார் இல்லையா? அதனால தான் அவருக்கு ஓமை கவிஞர்னு சிறப்பு பெற்றார். நன்றிங்க, வணக்கம்.